ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தாங்க. இதோட கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. இது கூடவே சந்திரனும் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு வக்கரமாகவும் இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலை இந்த மாதம் இப்படி தாங்க வலம் வந்துக்கிட்டு இருக்கு. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா மூணு பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினஞ்சு பன்னெண்டு அன்னைக்கு சூரியன் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. சூரிய பகவான் ஆத்ம காரகர் ஆவார். இவரை வச்சு தான் ஜாதகத்துல லக்னம் கணிக்கப்படுதுங்க. சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்கும் போவாரு. அவரு ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு போகும்போது தான் மாத பிறப்பே நிகழுதுங்க. இந்த சூரிய பகவான் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல தாங்க வலம் வராரு. இவருடைய ரதம் பொன்மயமானதா இருக்குதுங்க. சூரிய பகவானுக்கு நட்பு கிரகங்களாக குரு, சந்திரன், செவ்வாய் பகவானும் சம கிரகமாக புதன் பகவானும் இருக்கிறாருங்க. பகை கிரகங்களாக சுக்கிரன், சனி, ராகு, கேது பகவானும் இருக்கிறாருங்க. இவருக்கு உகந்த திசையா கிழக்கு திசை அமைஞ்சிருக்குங்க. மூல திரிகோணமா சிம்மமும் அமைந்திருக்கு. சிம்மம் ஆட்சி பெறும் ராசியாகவும், மேசத்தில் உச்சம் பெறும் ராசியாகவும், துலாம் நீச்சம் பெறும் ராசியாகவும் இருக்குங்க. பகை ராசிகளாக ரிஷிபம், மகரம், கும்பமும் நட்பு கிரகமாக விருச்சகம், தனுசு, மீனமும் அமைந்திருக்குங்க. சம கிரகங்களாக மிதுனம், கடகம், கன்னியும் அமைந்திருக்கு. சூரிய பகவானுக்குன்னு தனி கோவிலே அமைந்திருக்குங்க. இது நவகிரகங்களில் ஒரு தலமாய் இருக்கு. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களின் தோற்றம், ஆளுமை, தன்னம்பிக்கை இப்படின்னு எதிலுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தாங்க இவங்க இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க எங்கு போனாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈஸியாக இழுத்துடுவாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ்வாங்கங்க. இவங்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கி கொள்கிற அளவுக்கு ஆற்றல் கிடையாது. அவங்களால முடியும் என்கின்ற நம்பிக்கையால எதை வேணுமாலும் செய்வாங்க. மற்றவங்களை நினைத்து கவலைப்படவே மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதை எல்லாமே எப்படி பெறணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குவாங்க.
தோல்வி என்பது அவங்களுடைய அகராதியிலேயே இல்லாத ஒரு விஷயமா இருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏராளமான தன்னம்பிக்கைகளும் இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு பார்த்துடணும் அப்படின்னு ஒரு முடிவில் இருப்பாங்க. இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல மாதமாவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்துல உத்தியோகத்துல சிறந்த முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. மேலும் பணியிடத்துல உள்ள சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் அசைக்க முடியாத ஆதரவை பெறுவீங்க. ஊதிய உயர்வு பெற இது ரொம்ப சிறந்த நேரமா அமைஞ்சிருக்குங்க. வேலையை மாற்ற விரும்புபவருக்கு உங்களோட எண்ணம் இந்த மாதத்துல நிறைவேறாதுங்க. அதுக்கான சரியான நேரமும் இது இல்லை. வியாபாரம் செய்யும் சிம்மராசிக்காரங்க உங்களோட வாடிக்கையாளரின் எண்ணிக்கையை அதிகரிப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா இருக்குதுங்க. இந்த மாதம் நீங்க சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள் சந்திக்கலாங்க. ஆனாலும் அது சமாளிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கும். உங்களோட குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகள்ல மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்தாதீங்க. அது உங்களுக்கு நன்மை அளிக்காது. ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. காதலர்களுக்கு மனதுல சில சஞ்சலங்கள் ஏற்படலாங்க. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு உங்களோட மனைவியுடன் நேரத்தை செலவிடுவது ஒரு அற்புதமான மற்றும் மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்க போகுதுங்க. நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இந்த டிசம்பர் மாதத்தோட சிம்மராசிக்காரங்களின் முழு பலன்களையும் இப்போ பார்க்கலாம். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையில சின்ன சின்ன சண்டை மோதல்கள் எல்லாம் வரலாங்க. ஆனாலும் அது எல்லாமே படிப்படியாக சரியாகி நிலைமை மாறிடுங்க. உங்களோட குடும்ப விவகாரத்தை பற்றி மூன்றாவது நபரிடம் எதுவும் பேசிக்க வேணாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வெளியிடங்களுக்கு போயிட்டு வரலாம். இதன் மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களோட வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நினைவில் வச்சுக்கிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கிக்குவீங்க. குடும்பத்தில் வயதானவர்களுடன் உங்களோட உறவு நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் தாங்க இந்த மாதம் முழுவதுமே இருக்க போகுது. ஆனால் குழந்தைகளுடனான உறவு ரொம்பவே சவாலானதாக தாங்க இருக்க போகுது. உங்களோட குழந்தைகள் ஏதாவது தவறு செஞ்சால் கூட இப்போ நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தாங்க இது அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்க மற்றும் ஊழியர்கள், அலுவலர்கள் இப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் உங்களோட நிதி நிலையை மேம்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகளை தரப்போகுதுங்க. மேலும் இந்த மாதத்துல வேலையை மாற்ற நினைக்கும் சிம்மராசிக்காரங்க உங்களோட மதிப்பு மற்றும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி நம்பகமான மற்றும் மரியாதைக்குரிய நிறுவனத்தை அடையாளம் காண இது ஒரு சிறந்த நேரமா இருக்குங்க. இப்படி பொறுமையா சிந்தித்து தாங்க இந்த முடிவை எடுக்கணும். ஆனாலும் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் துறையில வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதம் கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க.
இதன் மூலியமா உங்களுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயரப்போகுதுங்க. உங்களோட வேலைக்கு டீம் சப்போர்ட்டும் இருக்குங்க. அதனால வெற்றி பாதையை உருவாக்கிக்குவீங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு சில சவால்கள் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. வக்கீல் தொழிலில் ஈடுபட்டுள்ள சிம்ம ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடத்தக்க தொழில் வளர்ச்சி மற்றும் மேம்பாடுகளை எளிதாக்கும் சாதகமான காலகட்டமாக தாங்க இப்போ இருக்குது. இதோடு ஆசிரியர் துறையில் பணிபுரியும் சிம்மராசிக்காரங்களுக்கு சில தடைகள் கடந்து வெற்றி கிடைக்குங்க. சினிமா மற்றும் மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்துக்கான சிறந்த வாய்ப்புகளை சந்திக்க தயாராக இருங்க. உங்களோட நிர்வாகத்திடம் இருந்து வலுவான ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட பண விவகாரங்களை நீங்க புத்திசாலித்தனமா நிர்வகிக்க வேணுங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். அதனால பட்ஜெட் அமைத்து அதுக்கு தகுந்த மாதிரி வரவு செலவுகளை மேற்கொள்வது உங்களுக்கு குறைந்த செலவை உண்டாக்குங்க. இந்த மாதம் நீங்க பேங்க் லோன் வாங்கலாம் அல்லது மற்றவங்க கிட்ட இருந்து நிதி உதவியும் கிடைக்குங்க. அதுக்கான சிறந்த காலகட்டமாக தாங்க இது அமைஞ்சிருக்கு. ஆனாலும் ஒரு சிலருக்கு இந்த நிதிநிலை கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகளை உருவாக்குங்க. உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவினர்களின் ஆதரவு கிடைக்குங்க. இந்த சவாலான காலகட்டத்தில் அவங்க உங்களுக்கு ஊக்கமும் உதவியும் செய்வாங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்குங்க. இந்த மாதம் தொழில் செய்யும் சிம்ம ராசிக்காரங்க அதிக வாடிக்கையாளரை சேர்ப்பீங்க. உங்களோட சர்வீஸ் கஸ்டமருக்கு ரொம்பவே திருப்தி அளிக்கக்கூடிய வகையில தாங்க இருக்க போகுது. அதனால உங்களோட பொருட்களை வாங்க அதிகமான ஆர்வம் காட்டுவாங்க. புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே உகந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதனால பல இடங்கள்ல உங்களோட புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். உங்களோட தொழிலை விரிவுபடுத்தி முன்னேற்றமும் அடையலாங்க. முக்கியமான வணிக முடிவுகளை எடுக்கும்போது நீங்க யார்கிட்டயாவது கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் எடுங்க. எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலையும் இப்போதைக்கு ஈடுபட வேணாங்க. ஆரோக்கிய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. வயதானவங்களுக்கு செரிமானம் மற்றும் கால் பகுதியில் சிறிய பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். இது எல்லாமே மருந்துக்கு கட்டுப்பட்டதா தாங்க இருக்கும். இளம் வயதினருக்கு உடல் மற்றும் மனநலம் மேம்படுங்க. வயிற்று பிரச்சனைகளை தவிர்க்க வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஹெல்தியான உணவை சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைக்கிற உணவை சாப்பிடுங்க. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சிம்மராசிக்கார மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மதிப்பெண்களை பெற கூடுதல் முயற்சிகள் செய்யுங்க. ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. கேம்பஸ் இன்டர்வியூல கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு நேர்காணலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களை நல்லா தயார் செஞ்சுக்கிட்டு போங்க, வெற்றி கிடைக்கும். முதுகலை படிக்கும் மாணவர்கள் உங்களோட திறமைகளை வளர்த்து கொள்ள இந்த மாதம் நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் கல்லூரி நிர்வாகத்தின் அனைத்து ஆதரவையும் பெறுவீங்க. ஆராய்ச்சி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களோட ஆய்வுக்கான அங்கீகாரத்தை பெற கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடலாங்க. இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்களா டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் அமைஞ்சிருக்குங்க.
இந்த மாதம் எல்லா வகையிலுமே நீங்கள் வெற்றி பெற பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் நவகிரகத்தில் இருக்கும் சூரியனையும் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.